சுவாச நாடியில் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்மாவுடைய சவுண்டு, அவங்கவுங்களுடைய மூச்சோடைய சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கவனித்தல். நம்ம மூச்சு எப்படி போயிட்டுருக்குன்னு கவனிக்கணும். அதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா வயிற்றை முன்னாடி தள்ளுறேன், வயிற்றை குறுக்கிறேன், வெளியே போகுது, வைக்கிறேன். இந்த சவுண்டுக்கு பேர் சோன்னு இழுக்கிறேன். இந்த நெஞ்சிலேயே நிறுத்திக்கலாம். அதாவது இங்கே உதர்வதான இருக்குது, அதாவது லங்ஸுடைய ஒரு லேயர் இருக்குது. ஒன்று வயிற்றை எக்கி பண்ணுறது,
காலேஜ்
இப்படி ஒரு மெத்தட்.
எங்களாயும் இருப்பானுங்க.
இன்னொன்று லங்ஸோட நிறுத்திக்கிறது,
உங்களுக்கு
இதுலேருந்து மூச்சு இழுக்கிறது.
மந்திரிக்கார பேச நானும் பொறுப்பு.
ஒரு ஆறு
இந்த போகிறதுக்கு பேர் சோ, வெளியே வர்றதுக்கு பேர் ஹம்.
இல்லை, அதெல்லாம் வந்து எம்பியே நடந்துட்டு இருக்கு.
இதை வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸில் உள்ளே போகிற காற்றுக்கு பேர் சோ, வெளியே வர்ற காற்றுக்கு பேர் ஹம்.
போலீஸை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா சார்?
இதை தான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். என்ன பண்ணணும், நல்லா சுகாசனத்தில் உட்காந்துட்டு 15 மூச்சு பண்ணணும்.
அடிப்பாங்க, அந்த போலீஸே கைது பண்ணுவாங்க. அதுக்காக பொறுப்பாக அவன் அதாவது எனக்கு தெரிஞ்சு எத்தனை மணிக்கு, ஆனால் நான் பார்க்குற வேலை வந்து அப்படிம்பாங்க.
எப்படின்னா நல்லா சின்முத்ரா வச்சுக்கணும். சின்முத்ரா எப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம். வச்சுட்டு அழகாக சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம், சேரில் உட்காந்துக்கலாம்.
அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர்.
நல்லா வந்து நாக்கு லைட்டாக மடக்கணும், மேலே மடக்கிட்டு மூக்கு வழியாக இழுக்கணும்.
இந்தியாவில் வந்து இந்தியாவோட ப்ரெஷர்லாம் கிடையாது, இன்டர்நேஷ்னல் ஒன்றும் இல்லை. தூத்துக்குடியில் நடந்துச்சு இல்லையா, லண்டன் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் நியூஸ் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க தூத்துக்குடியில அப்படின்னு பயங்கர வீசிட்டாங்க.
இப்படி மேலே இழுக்கும் போது நான் எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், கொஞ்சம் குனிஞ்சுக்கிறேன்.
அவன் பையன் வந்து இறந்துட்டான்ல, யாரு இந்த வேதாந்த?
யாரு அப்படியா?
ஆமா, லண்டன்ல அவன் பையன் டாக்டர்
ஆ
சோன்னு இழுக்கிறேன், ஹம்முன்னு விடுறேன்.
வந்து போலீஸ் பிடிங்கிட்டாங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்.
அதுக்கு தான் என்கவுண்டர்.
அப்போ சோங்கிறத கண்டுபிடிக்கிறீங்க, ஹம்முன்னு வெளியே வரதை கண்டுபிடிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் வந்து அடிக்கும்போது
இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸு. சுவாச நாடியோட முதல் எக்ஸசைஸ் வந்து
ஆ
போலீஸ்காரங்க அடிக்காங்க, இவங்கெல்லாம் வெளியே பேக் டோர் அடிச்சுட்டாங்க.
இதுதான். மூக்கு வழியாக சோன்னு இழுக்கிறோம், ஹம்முன்னு விடுறோம்.
ஆ
இந்த சோங்கிறது
இது
அந்த மாதிரி நியூஸ் வரலையே இது வரைக்கும்.
சில பேர்த்துக்கு சம்முன்னு கூட கேட்கும்.
எங்க ஊர்ல நியூஸ் தெரியும், இங்கெல்லாம் பரவ விட மாட்டாங்க.
சம் பாருங்க, கேட்குது பாருங்க, சம்
நீங்கள கொளுத்தி போடுறது.
இல்ல இல்ல, வீட்டை
ஹம். அதான் ஹம் ஹம் ச.
வீட்டை போய் இது பண்ணாங்க, அட்டாக் பண்றக்கா போனாங்க, அவன் எஸ்கேப் ஆயிட்டான், பேக் டோர் வழியா எஸ்கேப் ஆயிட்டான் அப்படிங்கிறதான் நியூஸ் வந்துச்சு.
இல்ல அடிச்சாங்களாம், அடிச்சு அடிச்சுட்டாங்க. அதாவது எங்களுக்கு சிலோன்ல ஆள் இருப்பான்.
ஹம்ச மந்திரா. இதுதான் ஆன்மாவுடைய மந்திரா.
எப்படி எங்க சொந்தக்காரங்க சிலோன்ல சிலோன்ல இருப்பான்.
ஆன்மாவோட மந்திரா என்னடா, நம்ம மனசோ நம்ம உடம்போட மந்திரா என்னன்னா
சிலோன்ல இருக்கவன் நல்லா பார்ப்பாங்க.
ஹம்ச அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா
அதனால அவன் வந்து நியூஸ் கொடுப்பாங்க.
சோ ஹம். இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்.
இங்க இருந்து நியூஸ்
இது தெரியாம அடுத்த கிளாஸ் போக முடியாது.
மீடியாவிலேயே கவர் முடியாது.
மீடியாவுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம்ல, ஏன் கொடுக்கணும்?
அவங்கவுங்க இப்படி உட்காந்து டெய்லி காலையில 15, மத்தியானம் ஒரு 15, சாயந்தரம் ஒரு 15
மீடியா லண்டன் பண்ணது,
அதெல்லாம் போடலாம், அடிச்சாலும் போட மாட்டாங்க.
வெறும் வயிற்றுல பண்ணணும்.
போராட்டம் பண்ணது.
இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸோட சுவாச நாடியோட இம்பார்ட்டன்டான எக்ஸசைஸு.
எப்பவுமே வந்து என்கவுண்டர் தான் போடுறாங்களே தவிர இப்போ அத்துமீறி போலீஸ்காரங்க சுட்டாரு, பர்மனன்ட் சுட்டாங்கன்னு போட்டாங்க.
இப்படியும் பண்ணலாம், அடக்கக்கூடாது. நல்லா வயிற்ற உள்ள எக்குனா காற்று வெளியே வரும்.
இதுலேயே வந்து என்ன ரூல், கவர்மெண்ட் ரூல் என்னன்னா, போராட்டக்காரர் போராட்டக்காரங்க தான் பண்ணணும், வியாபாரக்காரங்க போராட்டக்கூடாது.
நிரப்புறேன்,
கூட்டு போல அந்த ஏரியா போட்டுருக்கானா.
போட்டுட்டாங்க போடுவாங்க.
நான் சொன்னா போடுவாங்க.
இதான் சோ ஹம் என்ற எக்ஸசைசஸ்.
ஏன்னா கவர்மெண்ட் ரூல் அது. அந்த துட்டு புழங்கி புழங்கி அவங்க பணத்தை திருப்பி
கவனித்தல். சோன்னு போற காத்து ஹம்னு போறது உள்ள போகுது, ஹம்னு வெளியே வருது.
ஆனால் கோர்ட்டுக்கு அதான் ரூல்.
இதை காத்தடைச்சு கூட கேட்கலாம், இப்படி கூட கேட்கலாம்.
பத்திரிகையில் போட்டிருக்காங்க. பத்திரிகையில் நீ சுட்டு கொன்னுன்னு போட்டிருக்காங்க. சுட்டு கொண்டு கொன்னேன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
கண்ணை மூடி காதை ஆள்காட்டி வரல காதை அடைச்சு உள்ள போற காத்து என்ன சவுண்டா கேட்குது, என்ன ஒலியா கேட்குது, வெளியே வர காத்து என்ன ஒலியா கேட்டீங்கன்னா சோ ஹம்னு கேட்கும்.
கவர்மெண்ட் ஒத்துக்க முடியும். குற்றவாளி அதை கடைசியில் யாரும் குற்றவாளி நீ ஏன்னா போலீஸ்காரங்க அவசியம் நீ சொல்றாங்க, அவன் இது சொல்றான். அவன் எப்படி அடிக்க வேற வழி இல்லை. கோர்ட்டுக்கு எஸ்பி நீதி போடுவாங்க.
இதைத்தான் சிவோஹம்னு சொல்லுவாங்க. இந்த குழியிலிருந்து ஆரம்பிச்சு
யாரு குற்றம் எனக்கு நான்
பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணி வந்து அமைச்சர்கள் நேற்று கூப்பிட்டு வழிகடாக்கிட்டாங்க.
இப்படி விட்டீங்கன்னா சி ஓ ஹம், சி ஓ ஹம்.
வட்டாட்சியர் வந்து
அதாவது எங்களுக்கு வந்து ஒரு ஆள் தேவை,
நான் சிவோகம் சிவோகம்ங்கிறது நம்ம ஆன்மாவோட சவுண்ட் தான் சிவோகம்.
இது பர்ஃபெக்ட் பிளான்டு மர்டர்.
இதுதான் முதல் எக்ஸசைஸ். இதை பண்ணுங்க. இதுதான் முதல் எக்ஸசைஸ். இது வாழ்நாள் போல பண்ணுங்கிறது எக்ஸசைஸ்.
அதனால வந்து லண்டன்ல வந்து ஆளுங்கட்சி எதிர்த்த இதுல வந்து எதிர்கட்சி வந்து பேனர் பேனர் கொடுத்துருக்கீங்க போடுறீங்க அப்படின்னு.
இதை காலையில் எந்திரிச்சுன்னு வெறும் வயிற்றுல பண்ணணும், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல பண்ணணும், சாயந்தரமோ நைட்டோ தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல பண்ணணும். முடிச்சு.